How can I be wrong in stock market? Yes, you can be wrong in stock market. I can be wrong in stock market. Everyone can be wrong in stock market. அது எப்படின்னா நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் and welcome to my channel. நான் சரவணகுமார். நான் இந்த சேனலில் பர்சனல் க்ரோத், ஃபினான்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஹியூமன் பிஹேவியர் எவ்வளோ முக்கியன்றதை பற்றிலாம் பேசுவேன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி எல்லாரும் ஸ்டாக் மார்க்கெட்டில் தப்பு பண்ணுறோம்? ஏன் எல்லாரோட முடிவும் தப்பாகுது? அதுக்கு ஒரே காரணம் தான் ஓவர் கான்ஃபிடென்ஸ். இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும்னா over confidence in our abilities, over confidence in our prediction. Yes, over confidence in our abilities. நம்மளோட திறமையை நம்மளே வந்து பெருசாக நினச்சிக்கிறது. ஓவர் கான்ஃபிடென்ட்டாக நான் எடுத்தால் தப்பே ஆகாது, இந்த ராஜா கையை வச்சா அது ராங்காக போகவே போகாது அப்படின்னு. யானைக்கும் அடி சறுக்கும், பூனைக்கும் பால் கசக்கும். அதை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரோட முடிவாக இருந்தாலும் அது ஸ்டாக் மார்க்கெட்டில் தப்பாகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. வாரன் பஃபட் கூட ஸ்டாக் மார்க்கெட்டில் தப்பு பண்ணியிருக்காரு, சார்லி மங்கரும் தப்பு பண்ணியிருக்காரு. தப்பு பண்ணாத ஆளே ஸ்டாக் மார்க்கெட்டில் கிடையாது. அதனால் நம்ம ஒரு பிஸ்னஸ் சூஸ் பண்ணிட்டோம், அந்த பிஸ்னஸ் நல்லா ஒர்க் பண்ணுது அப்படின்ற ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஆடவே ஆடாதீங்க. புல் மார்க்கெட்டில் எல்லா ஸ்டாக்குமே பறக்கும், கை தொட்டது எல்லாமே ப்ராஃபிட்டில் இருக்கும். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் நான் எடுத்த முடிவு சரி அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களோட அதே ஓவர் கான்ஃபிடென்ட் பியர் மார்க்கெட்டில் எங்கே போகும்? பியர் மார்க்கெட்டில் ஏன் எல்லாம் பயந்து பதறி அடித்து விற்றுட்டு வரீங்க? அந்த ஓவர் கான்ஃபிடென்ட் எங்கே போச்சு? உங்களோட கன்விக்ஷனுக்கு என்ன ஆச்சு? புல் மார்க்கெட்டில் ஈக்விட்டி தான் கெத்து, ஈக்விட்டியில் போட்டால் தான் சம்பாதிக்க முடியும், மற்றதெல்லாம் வெத்து அப்படின்னு பேசுகிற எத்தனை பேர் பியர் மார்க்கெட்டில் அதே ஈக்விட்டியை ப்ரைஸ் பண்ணி பேச ரெடியாக இருக்கீங்க, ரெடியாக இருந்திருக்காங்க. பியர் மார்க்கெட்டில் இனிமேல் ஈக்விட்டியே அவ்வளோதான், உலகமே அவ்வளோதான் அப்படின்னு பேசின ஆளுங்க தான் ரொம்ப அதிகம். நான் ஒரு சார்ட்டை கீழே ஷேர் பண்ணுறேன், அந்த சார்ட்டை பாருங்கள். ஓவர் கான்ஃபிடென்ட்டால் மக்கள் எப்படி தப்பு பண்ணுறாங்கன்னு. புல் மார்க்கெட்டில் யா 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 நான் எடுத்த டிசிஷன் தான் கரெக்ட். அதே பியர் மார்க்கெட்டில் ஓ my God இன்னும் மார்க்கெட் கீழே போகும், இப்போ வாங்க வேணாம் அப்படின்ற கான்ஃபிடன்ஸ் லெவல் லோவாகி ஒரு கம்பெனியோட பிஸ்னஸை பற்றி பார்க்குறாங்களோ இல்லையோ, இவங்க தான் எடுக்கிற முடிவு சரின்னு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் தான் தப்பு பண்ணுறாங்க ஸ்டாக் மார்க்கெட்டில். ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டில் தப்பு பண்ணாமல் இருக்கணும்னா ஓவர் கான்ஃபிடென்ட்டோடு இருக்கக்கூடாது. நம்ம எடுக்கிற முடிவை கண்ணை மூடிட்டு நம்பக்கூடாது. நம்மளோட முடிவை கொஷின் பண்ணுறவங்கள லிசன் பண்ணணும். நம்ம ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கும்போது நம்ம எடுத்திருக்க ஒரு கம்பெனியை பற்றி அதோட ட்ராபேக்ஸ் ஒருத்தவன் பேசினானா கோவப்படக்கூடாது, அதை லிசன் பண்ணணும். நம்ம எதெல்லாம் நமக்கு கான்ஃபிடென்ட் கொடுத்ததோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக சில விஷயங்களை அவன் சொல்லுவான். அப்போது நம்மளோட கான்ஃபிடென்ட்ன்ற பிரிக்ஸ், கான்ஃபிடென்ட் நம்ம கட்டி வச்ச ஒரு கோட்டை ஒவ்வொரு கல்லாக உருவாங்க. அப்படி உருகும் போது அதையும் காது கொடுத்து கேட்கணும். அப்படி கேட்கும் போது தான் நம்ம ஸ்டாக் மார்க்கெட்லேருந்து தப்பு பண்ணாமல் தப்பிக்கலாம். மீண்டும் நல்ல ஒரு விஷயத்தோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சரவணகுமார். நன்றி, வணக்கம்.